அம்மை அப்ப தேடும் போது அத்தனையும் தோற்றேனே. பணிந்தவர்க்கு அருள் புரியோ, பணிந்தவர்க்கு அருள் புரியோ பரம சிவ துணையினவே.
பணிந்தவர்க்கு அருள் புரியும், இதை பணிந்தவர்க்கு அருள் புரியும் ஆதி பரமசிவா துணை எனவே.
அணிந்தானே திருநீரே. இறைவா, கையிலிருந்த காசை எல்லாம் தாசி தாசி என்று தாசியுடைய கையிலே கொண்டு கொடுத்தேனே.
ஆமா
பொன்பொருளெல்லாம் வாங்கிவிட்டுச்சு போ என்று சொல்லிவிட்டாளே தாசி என்று வழி நடந்தார்.
ஆமா.
கால் போன போக்கிலே வழி நடந்து வருகின்றார்.
கடந்து கடந்து
மனமுடைந்த பிராமணன்
ஆமா.
பணிந்தவர்
பணிந்தவர்க்கு அருள் புரியோ
ஆதி பரமசிவா துணை எனவே.
வே
இறைவா, அம்மை எப்ப தேடி வைத்த பொன்பொருளை எல்லாம் தாசி தாசி என்று நம்பிக்கையோடு கொண்டு கொடுத்தேனே.
ஆஹா.
சண்டாள பாதகத்தை அத்தனை முதலே வாங்கி செய்கிறேன்.
அவள் எனக்கு சொந்தமாவாள் என்று ஆசை வைத்து அத்தனை பொருளையும் தொலைத்தேனே இறைவா.
இல்லை இல்லை என்று நீ வெளியே போடான்னு சொல்லிட்டாளே என்று மனம் உடைந்த பிராமணன்
ஆமா,
சரி,
கால் போன போக்கிலே நடந்து நடந்து பழகையல்லூர் என்னும் சொல்லும் காட்டுக்கு வருகிறான்.
நடந்தே
எங்க வர்றான்?
முக்காடு ஆறுதலே வருகின்றார்.
சரிதான்.
பழகைநல்லூர் காட்டுக்குள்ளே முள்ளுகள் நிறைந்த காடு.
ஆ
ஆமா,
இதை முள்காடு என்று சொல்லுவார்கள்.
சரி.
காலத்தினால் சொல் மருவி முக்காடு என்பார்கள்.
ஆ முக்காடு முக்காடு
ஆமா,
அந்த பழகைநல்லூர் முள் காட்டுக்குள்ளே வந்த பிராமணன்
சரி.
வந்து
ஒரு கள்ளி மரத்தடியிலே வந்தான்.
ஆமா,
ஆ
பணிந்தவர் கருள் புரியும் பரமசிவா துணை என்று
என்று
அந்த கள்ளம கள்ளி மரத்தடியில் அமர்ந்திருந்தான்.
சரி,
அவன் அங்கு அப்படி அமர்ந்திருக்கிற போது
கொடுத்து.
நாட்டியத்திற்கு சென்றாளே லட்சுமியானவள்.
ஆமா
வீட்டுக்கு வருகிறாள்.
அது திருகண்ட நட்டுவனை பார்த்து சொல்கின்றாள், அண்ணா, இன்றைய தினத்திலும் நான் நாட்டியமாடி வருகின்ற வேளையில்
இல்லம்மா,
ஆமா,
முன் வரிசையில் இருந்து பார்த்து கொண்டிருப்பார். யார் பார்த்துருப்பாரு?
யாரு முன்வரிசையில இருக்கா இப்போ?
அந்த வேதியெல்லாம் பார்த்துட்டு இருப்பாரு.
சரி.
இவரை என்னைக்கு தான் நான் பார்த்திருக்கிறேன்.
ஓஹோ,
அவரை பார்க்காம என்னால இருக்க முடியல,
ஓ, அவரை பார்க்காம உன்னால இருக்க முடியல.
வேதியரை பார்க்காம இருக்க முடியல.
இப்பதான் உண்மை எல்லாம் வெளியே வருது.
அண்ணா, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரட்டா?
ஆ,
எங்க
வேதியரை பார்க்கணும் போல இருக்கு.
எங்க போய் பார்க்க போற?
அவர் இருக்கக்கூடிய இடத்திற்கு போய் பார்த்துட்டு வர்றேன்னா வீட்டுக்கு போயிட்டு வர்றேன்.
அவன் இப்ப எங்க கிடக்கானோ, என்ன நிலைமையில இருக்கானோ.
ஆமா,
ஆமா, எங்க போய் பார்ப்ப?
அவர் இருக்க இடம் எனக்கு தெரியும்.
நம்முடைய வீட்டுக்கு வந்திருப்பான் என்று உண்மையை அறிந்து லட்சுமியானவள், அண்ணா, ஊர்ல கிடைக்கக்கூடிய ஊதிய பணத்தை வாங்கி கொண்டு வாருங்கள், நான் பிராமணனை பார்த்து போகின்றேன்
அறிந்து ஆ, என்ன? ஆ, நீ சென்று வாமா, பத்திரமாக போ.
என்று அவள் வீட்டுக்கு வருகிறாள்.
சரிதான்.
ஓடோடி வந்தாள். அம்மா,
என்ன?
அம்மா,
வா லட்சுமி வா.
அவங்க வந்தாங்களா அம்மா?
எவங்க வந்தாங்க லட்சுமி?
பிராமணன் வந்தாங்களா?
வெயிலிலே நடந்து வந்திருப்பார்.
எங்க போறே?
வீட்டுக்குள்ள வாமா, கொஞ்சம் பால் குடிச்சிட்டு பஞ்சகமத்திலே படுத்துறங்க லட்சுமி.
இல்ல, நான் உறங்குது இருக்கட்டும், அவங்க வந்தாங்களா?
அப்ப வெளியே அடுப்புல வெண்ணி போட்டு வச்சிருக்கேன், குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு தூங்குமா.
எம்மா, அவங்க வந்தாங்களாம்மா?
எடி, எவங்க வந்தாங்களான்னு கேக்குற நீ?
பிராமணே
யாரு பிராமணன்?
என்னைக்கு என்னைக்கு நான் கோயிலுக்கு போனாலும் நாட்டியம் பார்ப்பதற்காக வருவாங்கம்மா.
ஓ, ஆ, அந்த வேலவனை கேட்கின்றாயா?
ஆமா.
லட்சுமி, நான் சொல்றதை கேளு.
என்ன?
உனக்கு முந்தா நாள் தான் தூத்துக்குடியிலிருந்து ஜமீன் வந்தாரு, உன்னை பொண்ணு பார்த்தேன். அதனால அவருக்கு உன்னை பேசி முடிச்சுட்டேன். பேசாம நீ அந்த வேலவனை மறந்து விட்டு நல்லா சாப்பிட்டுட்டு போய் தூங்குடி.
இல்லையம்மா, என்னுடைய உடலிலிருந்து உயிர் போனாலும் வேதியரை மட்டும் மறக்க வேண்டும் என்று சொல்ல வேண்டாம்.
எம்மா
ஓஹோ, என்ன
அம்மா, வாழ்ந்தாலும் வேதியரோடு இறந்தாலும் வேதியரோடு என்று நினைத்து விட்டேன்.
லட்சுமி, கையிலே காசு இல்லாமல் அங்காடி நாய் போல் அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றான் அந்த வேலவன்.
ஆ சரி.
அவனிடம் நீ வாழச் சென்றாயானால் ரொம்ப கஷ்டப்படுவ லட்சுமி.
ஆ, ஒரு நிமிடம் வாழ்ந்தாலும் வேதியரோடு தான் அம்மா வாழ முடியும்.
நம்ம மயிலாப்பூர் மைனர் இருக்கார் பத்தியா, அவர்தான் போன வாரம் மூவாயிரம் பொண்ணு கொண்டு வந்து உனக்கு பரிசம் போட்டுட்டு போயிருக்கார்.
ஆ சரி, என்ன பரிசம் போட்டாரா? ஒன்ன பரிசம் போட்டாரா?
கல்யாணத்துக்கு முன்னே உனக்கு பொண்ணு கொடுத்துட்டு போயிருக்கார். பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு.
அம்மா, எந்த மாப்பிள்ளையும் எனக்கு வேண்டாம், வேதியர் தான் வேணும்.
ஓஹோ,
அவர் இருக்கக்கூடிய இடத்திற்கு நான் போறேன்.
என்று தாய் சொல்லி கேட்காமல் லட்சுமியானவள் ஒரு நாள் வாழ்ந்தாலும் அவனோடு வாழ வேண்டும் என்று தாயிடத்திலே சண்டையிட்டுக் கொண்டு
ஆமா
ஆமா
இவள் போட்ட நகை நட்டும் எதுவும் கலற்றவில்லை,
ஆமா,
ஆமா,
பூமணம் மாறவில்லை.
இல்லை
சரி,
பிராமணன் தடத்தை பார்த்து தொடர்ந்து கால் போற போக்கிலே இவளும் நடந்து
வழி நடந்து நடந்து
பழகநல்லூர் காட்டுக்குள்ளே வருகிற போது
ஆமா
வருகின்ற பொழுது
பிராமணன் கள்ளி மரத்தடியில் அமர்ந்திருக்கிறான்.
ஆமா
சரி,
அருகிலே வந்தாள்.
வந்தாள்.
சுவாமி,
வேதியனுடைய முகத்தை பார்த்து லட்சுமி அவர்கள் என்ன சொல்கின்றாள் பாருங்கள்.
சுவாமி,
இக்காடு தனிலி வர தனிலே
தனிலே வர
தன்னில் வர
வர
ஏதோ மக்கு
சீதோகோ
செல்தோ
ஐயா இக்காடு தன்னில் தன்னில் வர
தனிலே வர வர
தன்னில் வர
வர
ஏன் உமக்கு சீர்தூ சீர்தூக்கும்
சீதோகோ
முக்காடு
வேதியரே
ரோஷமரோ
எழுந்திரியோ என உரைத்த
எழுந்திரியோ எனவோ உரைத்த
எனவோ உரைத்த
ஏந்திழையின் முகம் நோக்கி முகம் நோக்கி.
போட் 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 போட்.
சுவாமி, தன்னம் தனிமையாக வந்து இந்த முக்காட்டிலே வந்து வைத்திருக்கிறீர்களே சுவாமி, உங்களை எங்கெல்லாம் தேடிக்கொண்டு வருகின்றேன் தெரியுமா சுவாமி?
லட்சுமி, யாரை பார்க்க வந்தாய்?
உங்களை பார்ப்பதற்காக ஓடோடி வந்தேன் சுவாமி.
எந்த முகத்தோடு வந்தாய்?
சுவாமி, தாங்களை பார்ப்பதற்காக ஓடோடி வந்த என்னை ஏமாற்றி விடாதீர்கள்
என்னை மறந்துவிடு லட்சுமி, மறந்துவிடு.
சுவாமி. மறக்க வேண்டும் என்று சொல்கின்றீர்களே, எப்படி உங்களை மறக்க முடியும்?
இந்த உலகத்திலே எதை வேண்டுமானாலும் மறப்பேன் அத்தா, உங்களை மட்டும் ஒரு பொழுதும் மறக்க மாட்டேன்.
லட்சுமி, நீ வீட்டில் இல்லாத போது உன் வீட்டுக்கு நான் வந்தேன்.
வந்தீர்களா?
ஆமா,
வந்தது என்ன நடந்தது சுவாமி? ஏன் இப்படி கோபத்தோடு இங்கு வந்து அமர்ந்திருக்கின்றீர்கள்?
உன்னுடைய தாய் கிழவி இருக்கிறாளே சிவகாமி, அவ என்ன பார்த்து என்ன கேட்டா தெரியும்?
ஆமா, உங்களை பார்த்து என்ன அப்படி கேட்டுவிட்டார்?
காசு இருக்குதான்னு கேட்டா.
சரி
சரி, வழக்கம் போல் கேட்டிருக்கின்றார்.
இல்லை என்று சொன்னேன்.
சரி
காசு இல்லாதவனுக்கு தாசி வீட்டில் இடம் இல்லடா, வெளியே போன நாயே அப்படின்னு சொன்ன.
சுவாமி, அவள் வீட்டுக்குள் தானே உங்களுக்கு இடமில்லை, என் இதய கூட்டுக்குள் உங்களை சுமக்கின்றேன் சுவாமி.
லட்சுமி, உங்கள் குல புத்தியை காட்டிவிட்டீர்கள்.
என்ன என்ன சொல்லுகின்றீர்கள் சுவாமி?
ஆண்டவன் உங்களுக்கு தாசி என்று எதற்கு பெயர் வைத்திருக்கிறான் என்பதை
ம்,
ஆ
எதற்காக
நான் உணர்ந்து கொண்டேன்.
சுவாமி?
கையிலே காசு இருக்கிற போது தாய் என்று கேட்பீர்கள்,
ஆமா
சரி
இல்லாத சமயத்தில் சி என்று ஒதுக்குவீர்கள். ஆகையினால் தான் உங்களுக்கு ஆண்டவன் தாசி என்று பெயர் தந்திருக்கிறார்.
சுவாமி, குலத்தின் பெருமையை சொல்லி என்னை குற்றவாளியாக்க வேண்டாம் சுவாமி.
இந்த உலகத்தில் மறு ஜென்மம் ஒன்று இருந்தால் பார்த்துக் கொள்ளலாம்
சுவாமி, என்னுடைய தாயானவள் வயதாய காலத்தில் அறிந்தும் அறியாமலும் பேசியிருக்கிறார். அதற்காக தாங்கள் இப்படியெல்லாம் பேசலாமா?
என்று பிராமணன் வரமாட்டன் என்று சொல்லவும்,
சரி,
ஆமா
தாசியானவள் நீங்கள் இல்லாமல் போக மாட்டேன் என்று சொல்லவும்,
என்று இருவேரும் பேசிக்கொண்டு இருக்கும் போது தென்றல் காற்றானது வீசுகின்றது.
கொஞ்ச நேரம் பேசாம உட்கார்ந்துருக்கான்.
ஆ
இவளுக்கு கெட்ட நேரம் ஆரம்பிக்குது.
சரி, இந்த லட்சுமிக்கு
யாருக்கு
லட்சுமிக்கு
அதுதான் சொல்வாங்க அண்ணே, கேடு வரும்போது கேளாது கண்தூக்கம்,
எப்படி வாழ்வு வரும் காலம்
வராது கண்தூக்கம் என்பார்கள்.
பேசாமல் இருக்கிற போது ஒரு எண்ணம் வருது பாருங்க.
என்ன எண்ணம் வருகின்றது?
ஆ
இன்னைக்கு நம்முடைய காதலன் கணவன் நாளைக்கு நமக்கு புருஷனாக வரக்கூடியவர் தானே
ஆமா
ஆமா
என்று கள்ளம் கபடம் இல்லாமல் தூக்கம் வருகிற போது அவனுடைய மடியிலே தலை சாய்ந்தார்.
ஆமா
சரி,
யார் மடியிலே?
வேலவனின் மடி மீது தலை வைத்து உறங்குகின்றாள் லட்சுமி.
அவனும் எந்த ஒரு தொந்தரவும் செய்யவில்லை.
ஆமா
ஆமா, கொஞ்ச நேரம் மௌனமா இருக்கிறார்.
அவனுடைய தலைமுடியை பற்றி பிடிக்கிறான், பார்க்கிறான். பார்க்கிற போது கழுத்தை பார்த்தார்.
ஆஹா,
சொர்ண ஆபரணங்கள் ஜொலித்துக் கொண்டிருக்கிறது. இது யாரு கொடுத்த முதல்?
இந்த நகையெல்லாம் நாம் கொடுத்த பொருள் தானே.
நம்ம கொடுத்த முதலையே வாங்கி கொண்டு நம்மளே வெளியே போட சொல்லிட்டாளே சார்.
கையில் காசு இல்லாத காரணத்தினால் தாசி வீடு என்று கூட வாராமல் வெளியே போக சொல்லி விரட்டி விரட்டி அடித்தாள் அல்லவா?
இவளை
இனி இவளிடம் நாம் வாழக்கூடாது.
இவ கேட்ட தந்துருவான்,
ஆஹ்
ஆமா
ஆனா கூடவே வருவான்.
என்னைக்கு இருந்தாலும் தாயை போலதான் பிள்ளை, நூலை போலதான் சேலைன்னு சொல்லுவாங்க.
சரி,
நாளை ஒரு காலத்திலே இன்று இவள் தாய் கேட்ட வார்த்தையை இவள் கேட்க மாட்டாள் என்று என்ன நிச்சயம் இருக்கின்றது?
அடேங்கப்பா,
அதனால இந்த பொன்னையும் பொருளையும் நம் கைவசப்படுத்த வேண்டும்
பழிக்கு பழி எடுக்க வேண்டும் என்று நினைத்த பிராமணன்
என்றே
என்ன செய்கின்றான் பாருங்கள்.
மனதிலே வஞ்சம் வைத்து
இவளை கொலை செய்வதற்காக என்ன செய்கின்றான்?
தொடையளவு மணல் கோவித்து தொகையற அதில் கிடத்தி அண்ணன் நடையால் அசையாமல் மண்ணில் வைத்தார். மண் துணிந்த மறையவனோ, மண் துணிந்த மறையவனோ மதுரைப்பான் மறையவனா
மனந்துணிந்த மரவனை போல், மனந்துணிந்த மறவனை போல் மறையவனும் மனம் துணிந்தான்.
ஆழ்வார்வன் கள்வார்வா ஆயுளை கொள்வதற்கு மரகுலத்தில் பிறந்தவன் தான், மரகுலத்தில் பிறந்தவன் தான், மறையவன் போல் தான் சமைந்தான். அழகுடனே இந்த லட்சுமியை கொல்ல வேண்டுமே என்று துளியளவு மணல் குவித்த தொகையிறியது கிடத்தி.
ஆமா என்று ஆமா
மெதுவாக வைத்து நிற்கிறான்.
சரி,
கொலை செய்ய வேண்டும் என்று பார்க்கிற போது கையில எந்த ஆயுதங்களும் இல்லை.
கத்தியும் கொண்டு வரலையே. கத்தி மட்டும் இருந்திருந்தா சதக்கு சதக்கு இவன் கழுத்துல குத்தி கொண்டு இருக்கலாம்.
ஆமா, குத்தி கொலை செய்ய அளவு கோபம் வருது.
அவ்வளவு கொலவெறி வருது. ஆனால் கத்தி இல்லையே.
ஆ ஆமா
சப்பிடுவா சப்பி பிராமணன் இல்லையா என்று பார்க்கிற போது ஒரு கள்ளி மரத்தடியில் ஒரு கல் கிடப்பதை கண்டார்.
நான் இருக்கின்றேன் என்று சொல்ல வண்ணமாக பாறாங்கல் வல்லை காட்டுவதை பார்த்தார்.
ஆமா
அந்த கல்லை எடுத்து இவளை கொலை செய்ய வேண்டும் என்று
ஆமா,
என்று.
எப்படி வருகின்றான்?
கல்லை எடுத்தந்த மறைய.